ரோட்ல நில்லுங்க, அந்த திடலில் நில்லுங்கள், வடலூரை முற்றுகையிடுங்கள். சாதாரண விஷயம் இல்லை. அவன் அங்க நீதிமன்றத்தில் ஒன்று சொல்றான், வெளியில வேற ஒன்று செய்து கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், வடலூரை விட்டுட்டு அந்த கருங்குழிக்கு போக போறான் அப்படின்னு ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறான். அவனால் வெற்றி பெற முடியாது, நாம் பின்வாங்க வைப்போம். ஒரு அங்குலம் அவனாலே முன்னேற முடியாது. ஆனால் அது சும்மா இருந்தால் நடக்காது. போய் அவனோட பேசுகிறப்போ அவனுடைய கோர்ட் அபிடவிட்டை பார்க்கும்போது தான் தெரியுது, அவன் வைப்பது எதுவுமே சர்வதேச ஆராய்ச்சி மையம்லாம் ஒன்றும் கிடையாது. பன்னாட்டு மையம் என்று அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்த போது அவர்கள் பேசியது வேறு. இப்ப கூட போன மூங்கிலடியார் அவரு அவரும் தெய்வ தமிழ் பேரனுடைய செயற்குழு உறுப்பினர். அவர் கேட்கிறார், ஏன் பத்து ஏக்கர் பன்னெண்டு ஏக்கர் அங்கே எடுக்கிறேங்கிறீங்க, இந்த மூணு ஏக்கரை அங்கே எடுத்துட்டு போங்களேன், இதையே போட்டு தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்கள்கிட்ட நான் விளக்கம் சொல்ல கூப்பிட்டேனே தவிர விவாதம் செய்ய அழைக்கவில்லை அப்படின்னு எல்லாம் சத்தம் போடுறான் சேகர் பாபு. ஐநூறு பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம், நூத்தி ஐம்பது பேர் அரங்க அமரக்கூடிய ஒரு விவா ஒரு விவாத அரங்கம் அதுக்கு பேர். இதில் இதில் டிஸ்கஸ் பண்ணுவானா, அதில் கூட்டம் பேசுவானா. இது என்ன, இந்த பூனைக்கு போறதுக்கு குட்டிக்கு போறதுக்கு ஒரு தனித்தனி ஓட்ட போட்டாங்கிற மாதிரி இதுக்கு தனியாக அரங்கம், அதுக்கு ஒரு தனியாக அரங்கம், இது இவ்வளவும் பண்ணுவானா. மனை வியாபாரிகள் தானே, மண் வியாபாரிகள் தானே, மணல் வியாபாரம் மண் அந்த மனை வியாபாரம் செய்யாத கட்சியை நடத்த முடியாது, நடத்தி அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுதான் அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நம்ம முதல்ல நினைச்சோம். அதுக்காக தானே செய்யறான். சரி எழுத்தாள பண்ணி தொலைஞ்சிட்டு போடா அப்படின்னா அங்க விடாம ஏன் உள்ள வரான் அப்படின்னா அதை விட ஆழமான தீய நோக்கம் இருக்கிறது என்பது தான் நான் சொல்ல வரேன். வள்ளலாருடைய சன்மார்க்கம் என்பது ஒரு செக்குலர் ஸ்பிரிச்சுவலிசம், மதசார்பற்ற ஒரு ஆன்மீகம். இந்த சன்மார்க்கத்தில் இருக்கிறவரு வெறும் பஜனை பாடுற கூட்டம் இல்லை, வள்ளலார் அப்படி இல்லை. சிற்றதிகார கேடர்கள்னு அவர் சொன்னார்னா அன்னைக்கு இருக்கிற அதிகார மையத்தை கேள்வி கேட்டார். இந்திய தலைவர்கள்னு சொல்லுங்க, நம்ம ப பசங்க கிளீனா காந்தி நேரு பட்டேல்னு அடுக்குவானே தவிர நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஆள் தலைவர் சொல்ல மாட்டான், வஉசியை சொல்லவே மாட்டான். நான் அவனுக்கு பாடத்தில் அப்படி சொல்லி தரல. இந்த பகவத்கீதை இந்த மாதிரியான வடநாட்டு ஆன்மீகம் தான் இந்தியாவின் ஆன்மீகம் என்று சொல்லப்பட்டதற்கு ஒரு எதிர்நிலையில் ஒரு சேலஞ்சான ஒரு லிட்ரேச்சர் சொன்னால் திருக்குறள் தான். அதை முதலில் அடையாளம் கண்டவர் வள்ளலார். அனைவருக்கும் வணக்கம். சித்த மருத்துவர் ஐயா அவர்கள் சிறப்பான உரை நிகழ்த்தி அது ஒரு என்னை விட பொருத்தமான முறையில் அதை துவங்கி வைத்திருக்கிறார்கள். திருக்குறள் வகுப்பை தொடங்கி வைக்க வேண்டும் என்ற வகையில் எனக்கு எனக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிற ஒரு திருக்குறளை மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற என்றிருக்கிற அந்த திருக்குறளை சொல்லி தொடங்கி வைக்கிறேன்.
அதை கூடிய வரையில் பின்பற்றி வருகிறவன் என்ற வகையில் அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி அதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு பொய் பேசாமல் வாழ்வது என்பதே பெரிய அரிய செயல் போல தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் பல நம்முடைய இயக்க நிகழ்ச்சிகளிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குறைந்தபட்சம் குடும்பத்துக்குள்ளும் இயக்கத்திற்குள்ளும் பொய் சொல்லாமல் இருங்கள். குடும்பத்திற்குள் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாத குடும்பத்தையே கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்குது. அது மாதிரி இயக்கத்திற்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன செய்திகளுக்கெல்லாம் பொய் சொல்லிக் கொள்வது இதுதான் நம்முடைய அடிப்படையே தகர்த்து விடுகிறது. அது ஒரு பின்பற்ற வேண்டிய ஒரு அடிப்படை திருக்குறள் என்று நான் கருதுகிறேன். மற்ற செய்திகளை எல்லாம் நண்பர்கள் பெரியவர்கள் பேசியிருக்கிறார்கள். இப்போது உடனடியாக இந்த வள்ளலார் அந்த பெருவழியை பாதுகாக்கிற பிரச்சனையில் ஏதோ இடையிலே இந்த ஒரு நீதிமன்ற ஆணையின் காரணமாக எல்லாம் சரியாக போய்கொண்டிருப்பது போல நாம் தளர்ந்து இருக்கக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையை நான் சொல்லுகிறேன். நான் நமக்கெல்லாம் தெரியும், வள்ளலார் பணியகத்தினுடைய முயற்சியில் இரண்டு மூன்று போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக பார்வதிபுரத்தை சேர்ந்தவர்கள் அந்த குழிக்குள்ளே இறங்கி ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தை நடத்தினார்கள். அதன் பிறகு அந்த பார்வதிபுரம் மக்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒரு சங்கம் என்ற வகையிலே உருவாக்கி அதன் சார்பிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த பெருவெளியிலே பன்னாட்டு மையத்தை அமைக்கக்கூடாது என்ற வே கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றி அவர்கள் அனைவரும் சென்று அங்கே இருக்கிற அந்த செயல் அலுவலர் இஓவை பார்த்து கொடுத்திருக்கிறார்கள். கொடுத்த பிறகு அந்த மனுவிற்கு ஈஓன்னா அது அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தலில் தான் அந்த ஈஓ அப்படியான பதிலெலாம் கொடுக்க முடியும். அவர் கொடுத்திருக்கிறார், நீங்கள் இந்த சபைக்கு இந்த பெருவெளிக்கு நிலம் கொடுத்ததற்கான ஆதாரங்களோடு வாருங்கள் என்று அவன் அனுப்பியிருக்கிறான். அரசாங்கம் எப்படி இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் ஓய்ந்திருக்க முடியாது. அவர்களுக்கு நாம் ஆலோசனை சொல்லி அனுப்பியிருக்கிறோம். இதற்கான பல்வேறு ஆதாரங்கள் உண்டு. வெறும் பத்திரம் மட்டுமல்ல, பல்வேறு சான்றாதாரங்கள் உண்டு. அந்த ஆதாரங்கள் கிடைத்ததை எடுத்துச் செல்லுங்கள். அதே நேரத்தில் இந்த நிலம் உனக்கு எப்படி வந்தது என்பதை அரசாங்கம் சொல். இந்த வள்ளலார் அந்த சபைக்கு இந்த நிலம் எங்கிருந்து வந்தது என்பதை நீ சொல் முதலில் என்ற கேள்வியை கேளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறோம். பெரும்பாலும் இரண்டாம் தேதி என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு அடுத்த கட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பெருந்திரளான மக்கள் வன்முறையற்ற போராட்டங்கள் நடத்துவதை தவிர இதை நிறுத்துவதற்கு வழி இல்லை. நீங்கள் ஒரு ஒரு அறிவார்ந்த முறையில் தகவல்கள் அனுப்பலாம். நீங்கள் நம்ம நூறு மைல் அனுப்பலாம். ரோட்டில் நில்லுங்க, அந்த திடலில் நில்லுங்கள், வடலூரை முற்றுகையிடுங்கள். சாதாரண விஷயம் இல்லை. அவன் அங்கே நீதிமன்றத்தில் ஒன்று சொல்றான், வெளியில வேறு ஒன்று செய்து கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், வடலூரை விட்டுட்டு அந்த கருங்குழிக்கு போக போறான் அப்படின்னு ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறான். அவனால் வெற்றி பெற முடியாது. நாம் பின்வாங்க வைப்போம். ஒரு அங்குலம் அவனாலே முன்னேற முடியாது. ஆனால் அது சும்மா இருந்தால் நடக்காது. நீங்கள் இதனுடைய vallalar அமைப்புகளுடைய பலமும் பலவீனமும் என்னவென்றால், உறுதியாக பல்லாண்டுகளாக அவரவர்கள் இருக்கிற இடத்தில் பெரும்பாடுபட்டு பசியாற்றல் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வழிபாட்டு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் அதில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அது அதனுடைய பலம். அதனுடைய பலவீனம் என்னவென்றால் அவர்களுக்குள் ஒருங்கிணைப்பு கிடையாது. அவரவர் சொல்வதுதான் ஆகப்பெரிய செய்தி போல பேசிக் கொண்டிருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் நிபந்தனை விதித்துக் கொண்டிருக்கக்கூடாது. ஐயா அவர்களெல்லாம் நான் மறுத்து பேசுகிறா சொல்ல வேண்டாம். மையமாக இதில் இருக்கிறவர்கள், இதில் தொடர்ந்து செயலாற்றுகிறவர்கள் வள்ளலாருடைய வழியில் புலால் மறுப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் புலால் உண்கிற சாதாரண மக்களையும் vallalar பால் இருத்து கொண்டு போகாமல் இதை காப்பாற்ற முடியாது. ஒரு மிகப்பெரிய பணி நமக்கு முன்னால் இருக்கிறது. அப்படி செய்யவில்லை செய்யவில்லை என்று சொன்னால் நம்மால் பாதுகாக்க முடியாது, புலம்பிக் கொண்டிருப்போம், அவ்வளவுதான். vallalar பணியகத்தினுடைய வரலாற்று பாத்திரமே அதுதான். இப்போ உங்களை போன்ற, இப்போ ஐயா போன்றவர்களெல்லாம் மிக வள்ளலாருடைய தோய்ந்திருக்கிறவர்கள், அதை பற்றிய மிக விரிந்த அறிவு உள்ளவர்கள். அதில் ஒரு விழுக்காடு கூட எனக்கு கிடையாது. ஆனால் ஒருங்கிணைப்பு பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் காப்பாற்ற வேண்டிய பணிதான் முதலில். காப்பாற்றிய பிறகுதான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் பேசிக் கொண்டிருக்கலாம். என்ன சிக்கல் என்றால், நீங்கள் இப்போ நம்ம சாதாரணமாக பார்த்தா என்ன, அது பன்னாட்டு மையம், சர்வதேச மையம்னு முதல்ல சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோ ஃப்ராடு பாருங்க. சர்வதேச மையம்னா என்ன, நாம் என்ன புரிந்து கொண்டிருந்தோம்? என்ன சொல்ல போனால் நானே பேசியிருக்கிறேன். நம்ம கைதாகி மண்டபத்தில் இருக்கும்போது இந்த ஆய்வு செய்கிற போது எப்படி சனாதிகள் உள்ளே நுழைவார்கள், அதில் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் பேசியிருக்கிறேன். ஆனால் போய் அவனோட பேசுகிறப்போ அவனுடைய கோர்ட் அஃபிடவிட்டை பார்க்கும்போது தான் தெரிகிறது, அவன் வைப்பது எதுவுமே சர்வதேச ஆராய்ச்சி மையம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு டிஜிட்டல் லைப்ரரி, அந்த வள்ளலார் பற்றிய சில ஆவண படங்கள், அந்த த்ரீ டைமென்ஷன் படம் அது வந்து ஒரு ஆளே நடந்து வர மாதிரி இருக்குது. இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா இதெல்லாம் வைக்கிறான்ல, அவருடைய பேசுகிற மாதிரிலாம் இருக்குது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அந்த பயன்படுத்தி அந்த மாதிரியான சில அந்த ஜிகினா வேலைகள். அப்புறம் வந்து ஒரு ம ம மருத்துவச்சாலை, அது ஓபி மாதிரி, சித்த மருத்துவத்தினுடைய ஓபி மாதிரி அது. அதுக்கு பிறகு இந்த முதியோர் இல்லம், இதை தான் சொல்கிறேன். இதுக்கு பேர் இப்போ சர்வதேச மையமா, பன்னாட்டு மையம் என்று அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்த போது அவர்கள் பேசியது வேறு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றி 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 செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் அதை அதை நான் புரிந்து கொள்ளணும். நம்ம மற்றதெல்லாம் நம்ம முதல்ல அதை பாதுகாத்த பிறகு உங்களுடைய எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். அவன் என்ன சொல்றான்? முதல்ல இப்போ நீங்கள் பஞ்சு சொன்னார், எல்லாம் போய் அங்கே இணை ஆணையரை கடலூரில் போய் பார்க்கும்போது அவன் முதல்ல அவனுடைய வெளியிடப்பட்ட அந்த மேப் என்ன சொல்லுச்சு, கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு ஏக்கரில் கட்டடம் கட்ட போகிறாங்கிற மாதிரி தான் அது முதல்ல வந்துச்சு. அதன் பிறகு தான் நம்ம பயந்து போய் அதை துடிச்சு போய் பேசணும். முதல்ல நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவருடைய சொந்தமான அகவொளி அந்த ஊடகத்தில் அவர் அதை சுருக்கமாக பேசினார். அதன் பிறகு நம்முடைய முருகன் பேசி சுப்பிரமணிய ராஜா அதை அவருடைய இந்த செந்தமிழ் அந்த ஊடகத்தின் வழியாக வெளியிட்ட பிறகுதான் அது உலகம் முழுவதும் போனது. அதற்கு பிறகு ஒவ்வொருவராக அதில் இணைந்தார்கள். அப்போது அறுபத்தெட்டு ஏக்கர் என்பதுதான் அவர்களுடைய மூலமாக நமக்கு தெரிந்த செய்தி. அதை வைத்துக் கொண்டு தான் அவர்களை பார்த்தோம். அந்த இணை ஆணையர் என்ன சொன்னார், நாங்கள் வந்து ஒரு பத்து பத்து ஏக்கர் பன்னெண்டு ஏக்கரில் பண்ண போகிறோம் அப்படின்னார். பதில் நம்ம கொடுத்துருக்கிறார். அதன் பிறகு அதனுடைய இந்த பூமி பூஜைன்னு ஒரு கால்கோல் விழா நடத்தினான். இந்தி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பழக்கத்திற்கு மாறாக அதை நடத்தினான். நமக்கு தெரியும், ப இந்த இங்கே வந்து ஒரு பக்கத்தில் போய் ஒரு ரெண்டு ரெண்டு லெட்டினை திறந்து விட்டா கூட இப்போ திராவிட தளபதி மு க ஸ்டாலின் அங்கேருந்து வருவார், இங்கேருந்து வருவார், சுவரொட்டி ஓட்டுவான், பேப்பர்லலாம் விளம்பரம் போடுவான். சத்தம் இல்லாமல் திறந்தான். சத்தம் இல்லாமல் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அங்கே பார்வதிபுரம் மக்கள் அந்த தகவல் தெரிஞ்சு சொல்லி முருகன்லாம் அங்கே போய் சுப்பிரமணிய சிவாலாம் போய் மணிமாறன்லாம் போய் நிற்கும் போது அங்கே ப பக்கத்தில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நண்பர்கள் அங்கே வந்து நின்றுட்டு போராட்டம் நடத்தி ஒரு பெரிய தகராறு வந்து இருந்துச்சு. அப்ப ஏதோ ஒரு கட்டடத்தை திறக்கிற மாதிரி அங்கிருந்து காணொலியில திறக்கிறார். இந்த மாவட்ட மந்திரி எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அந்த விழாவில் கலந்து கொண்டவர் செய்தியாளர் என்ன சொன்னாரு, மூணு புள்ளி எட்டு ஏக்கர் தான் எடுக்க போறோம்.
மற்றதெல்லாம் வெளியில பண்ண போறோம் சொன்னார். நாம் அந்த வள்ளலார் பணியகத்தின் சார்பிலே ஒரு போராட்டத்தை நடத்தினோம், கைதானோம். அந்த செய்தியெல்லாம் தொடர்கள் சொன்னார்கள். பிறகு அடுத்த கட்டம் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அறிவித்து நாம் தமிழர் கட்சியும் நம்முடைய தெய்வ தமிழ் பேரவை வள்ளலார் பணியகம் இணைந்து ஒரு போராட்டத்தை அறிவித்தோம். மிகப்பெரிய கெடுபிடி. எங்க தென்காசியில கைது பண்றான், திருவெறும்பூர்ல கைது பண்றான், வீட்டு காவல்ல வைக்கிறான். நம்முடைய தோழர் மணியரசன் அவர்களை வீட்டை விட்டு வெளியே வராம அப்படியே வரிசையா நிக்க வச்சிருக்கிறான். அவர்கிட்ட நம்ம தோழர் போய் கேட்கறாங்க, ஐயா வெளியில வந்தாருன்னா கைது பண்றதுக்கு உத்தரவு. நான் வெளியே வரேன், கைது பண்ணிக்க, அது என்ன வீட்டுக்குள்ள என்ன வச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னா நிதானமா சாப்பிட்டு கிளம்பி கைதாக போறாரு. அதுக்கிடையில வேற வேற விஷயங்கள் வந்துருச்சுன்னு வச்சுங்க. அந்த நேரத்தில் தெய்வத்தமிழ் பேரவையைச் சேர்ந்த சத்யபாமா அம்மையார் அவர்கள், அவங்க நீங்க மாலையில அந்த போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். காலையில தில்லை கோயில்ல வழிபாடு நடத்தி விட்டு மாலையில் இந்த போராட்டத்தில் பறந்துக்கிட்டாங்க. அவங்க வந்தாங்க. ஆனால் காலையில் அந்த போராட்டத்தை ஒரு காரணங்களால் நிறுத்தி நிறுத்தி வேற தேதிக்கு தள்ளி வைப்போம்னு அறிவித்தோம். ஆனால் தில்லை கோயிலில் அவர்கள் ஏறி பாடுவதற்கு காவல்துறை பாதுகாப்பு, ஏன்னா தீட்சிதர்கள் அடாவடி. பாடிவிட்டு கீழே வந்த உடனே பிரிவென்டிவ் அரெஸ்ட், வடலூருக்கு போகிறார்கள், எனவே முன்கூட்டியே கைது செய்கிறோம் என்று அவர்கள் வந்தவர்கள் எல்லாத்தையும் அந்த வண்டியோடு அழைச்சிட்டு போய் மண்டபத்தில் தங்க வச்சிருந்தான். அப்போ அந்த அம்மையார், என்ன எனக்கு நீயே பாதுகாப்பு கொடுக்குற, பாதுகாப்பு கொடுத்தவொடனே என்னை கைது பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க அந்த சேகர் பாபுன்னு அந்த அமைச்சர் இருக்கிறார், அவங்க அடிக்கடி அவங்களோட பேசிட்டு இருப்பாங்க. அந்த அம்மையார் அவருக்கு கடிதம் அந்த மெயில் அனுப்புறாங்க. அனுப்பின உடனே அவர் என்ன சொல்றாரு, நீங்க வாங்கம்மா, நாங்க இதை விளக்குறோம், நீங்க இவங்கெல்லாம் வந்து மணியரசனுங்க எல்லாம் வந்து உங்களுக்கு அரசியலுக்காக உங்களை போட்டு குழப்புறாங்க, நீங்க வந்துருங்க, நாங்க வந்து விளக்குறோம். இந்த மாதிரி போனாங்க. அந்த மூணு புள்ளி எட்டு ஏக்கர்ல என்ன பண்ண போறோம்னு நான் விளக்குறேன். அந்த ஸ்லைடு போட்டு விளக்குறேன். அந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்னு ஒரு ஆள் விளக்குறேன் சேகர் பாபு முன்னாடி. மீதி பத்து ஏக்கரை நாங்கள் வெளியில விருத்தாச்சலம் சாலையில எடுக்க போறோம். ஏற்கனவே இந்த இந்த இதனுடைய ஒண்ணு அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி இருக்கு, அதை எடுக்கிறோம். அல்லது சிட்கோவுக்குன்னு கொடுத்து சும்மா கிடக்கிற இடத்த எடுக்க போறோம் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப கூட போன மூங்கிலடியார் அவரு அவரும் தெய்வ தமிழ் பேரனுடைய செயற்குழு உறுப்பினர். அவர் கேட்கிறாரு, ஏன் பத்து ஏக்கர் பன்னெண்டு ஏக்கர் அங்க எடுக்கிறேங்கிறீங்க, இந்த மூணு ஏக்கரை அங்கே எடுத்துட்டு போங்களேன், இதையே போட்டு தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்கள்கிட்ட நான் விளக்கம் சொல்ல கூப்பிட்டேனே தவிர விவாதம் செய்ய அழைக்கவில்லை அப்படின்னு எல்லாம் சத்தம் போடுறான் சேகர் பாபு. எல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு.
அப்ப அவன் என்ன முயற்சி பண்றான்னா, இவர்களை அழைத்து இவர்கள் ஏற்ப ஏற்பது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணி கோர்ட்ல போடுறோம்னா அவன் செய்யறான். சும்மா யோக்கியமா பண்ணல. இவர்கள் அது தெரிந்து அதை க கடுமையாக பேசின பிறகு அவனுடைய திட்டம் பலிக்கவில்லை. இப்போ என்ன ஆகுது, முதல்ல அறுபத்தெட்டு ஏக்கர் எடுக்கிறேன்னா, அப்புறம் பத்து ஏக்கர்னா, அப்புறம் பன்னெண்டு ஏக்கர்னா, இப்போ மூணு புள்ளி எட்டு ஏக்கர்னா, கோர்ட்டில் என்ன சொல்றான்னா இந்த மீதி இருக்கிற பத்து ஏக்கரை பற்றி ஒரு வார்த்தையும் கிடையாது அஃபிடவிட்ல. கோர்ட்டில் நம்ம வழக்கில் எதிர் எதிர்வுரை அரசாங்கத்தை சார்பில் கொடுத்துருக்கான பதில் உரை, அதில் மூணு புள்ளி எட்டு ஏக்கரை பற்றி தான் சொல்கிறான். மூணு புள்ளி எட்டு ஏக்கரு அது வந்து சபையை மறைக்காது, ஜோதியை மறைக்காது, சைடில் தான் வைப்போம் அப்படின்னா பல மாடி கட்டடம் கட்ட போறான்னு அர்த்தம். மூணு புள்ளி எட்டு ஏக்கர்ல இவ்வளவு எப்படிங்க செய்ய முடியும்? ஐநூறு பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம், நூற்றம்பது பேர் அரங்க அமரக்கூடிய ஒரு விவா ஒரு விவாத அரங்கம் அதுக்கு பேர். இதில் இதில் டிஸ்கஸ் பண்ணுவானா, அதில் கூட்டம் பேசுவானா. இது என்ன, இந்த பூனைக்கு போகிறதுக்கு குட்டிக்கு போகிறதுக்கு ஒரு தனித்தனி ஓட்டை போட்டாங்கிற மாதிரி இதுக்கு தனியாக அரங்கம், அதுக்கு ஒரு தனியாக அரங்கம், இது இவ்வளவும் பண்ணுவானா. ஐநூறு பேர் அமரக்கூடிய அரங்கம், நூற்றம்பது பேர் அமரக்கூடிய அரங்கம், அப்புறம் ஒரு லைப்ரரி, அப்புறம் வந்து முதியோர் இல்லம், மருத்துவமனை எல்லாம் செய்வானா மூணு புள்ளி எட்டு ஏக்கர்ல. அப்படின்னா என்ன, பலமாடி கட்டடம் கட்ட போறான்னு அர்த்தம். இப்படி அதான் அர்த்தம். கட்டடம் கட்டணம்னா அது அப்புறம் மறைக்காம என்ன செய்வான்? ஃப்ராடு, சுத்த ஃப்ராடு. இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, இவன் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே பாஷை பணம் சம்பாதிக்கிறது தான். அது தெரியும், அது எந்த கட்சி இருந்தாலும் அப்படித்தான் இருப்பான்னு வச்சுங்க. இப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னா எழுத்தாப்புல பன்னெண்டு ஏக்கர்ல நடத்தினாலும் அந்த சம்பா ரியல் எஸ்டேட் அவனுக்கு கிடைக்கும். இப்போ என்ன, இந்த மந்திரி தந்திரி கீழே இருக்கிறவன் மேலே இருக்கிறவன், இந்த மாவட்ட அளவில் இருக்கிறவன் ஒன்றிய அளவில் இருக்கிறவன் எந்த கட்சிக்காரன் என்ன, மனை வியாபாரிகள் தானே, மண் வியாபாரிகள் தானே. மணல் வியாபாரம் மண் அந்த மனை வியாபாரம் செய்யாத கட்சியை நடத்த முடியாது, நடத்தி அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுதான் அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நம்ம முதல்ல நினைச்சோம். அதுக்காக தானே செய்யறான். சரி, எழுத்தாள பண்ணி தொலைஞ்சிட்டு போடா அப்படின்னா அங்க விடாம ஏன் உள்ள வர்றான் அப்படின்னா அதை விட ஆழமான தீய நோக்கம் இருக்கிறது என்பது தான் நான் சொல்ல வரேன். இந்த வள்ளலாருடைய சன்மார்க்கம் என்பது ஒரு செக்குலர் ஸ்பிரிச்சுவலிசம், மதசார்பற்ற ஒரு ஆன்மீகம். ஆன்மீகம் என்று சொன்னாலே மதம் சார்ந்தது, சமயம் சார்ந்தது என்பதுதான் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் வள்ளலாருடைய ஆன்மீகம் என்பது சமய சார்பற்ற ஒரு ஆன்மீகம். அப்படியானால் இது வேறு யாரையும் விட இந்த திராவிட வாதத்திற்கு சேலஞ்சா இருக்கும். விஷயம் தான் இது ஒரு கோட்பாடு. ரெண்டு எதிரியை நம்ம சந்திக்கிறோம். ஒரு பக்கம் வள்ளலாருக்கு காவி உடை போட்டு வள்ளலாருக்கு சனாதன பட்டம் கொடுத்து அவர்தான் உச்சபட்ச சனாதனி என்று சொல்லக்கூடியவன் ஆளுநராக இருக்கிறான், கவர்னராக இருக்கிறான்.
அவனுக்கு இன்னும் பதவி நீட்டிப்பு கொடுக்கலாமான்னு பேசிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் இந்த இதை இதனுடைய சாரமான செய்தியை தெரியாமல் மறைப்பதற்கு எல்லா விஷயங்களும் செய்யலாம். நீங்க அப்படி ஒரு கட்டடம் கட்டினா என்ன பண்ணுவான்? இயல்பா அவனுடைய புத்தி என்ன? அங்க ஒரு கலைஞர் நூற்றாண்டு வளைவுன்னு வைப்பான். வைப்பானா இல்லையா? ஸ்டாலினுக்கான ஒரு மன்றம்னு வைப்பாங்க. அது ஒரு அது ஏதாவது ஒரு கட்டடத்துக்கு ஸ்டாலின் பேர் வைப்பாங்க. இல்லைன்னா அவன் பேர பிள்ளை பேர்லாம் வைப்பான். அவன் மொத்த நாடே அவனுக்கு தானே வச்சிருக்கானுங்க. அப்ப இவ்வளவு சிக்கல் எழுப்பி மாட்டுவான். இதுல என்னன்னா அரசியல்லாம் பேசக்கூடாது. இப்ப நம்மாலே பேசிட்டு இருப்பார். இந்த சன்மார்க்கத்தில் இருக்கிறவர் வெறும் பஜனை பாடுற கூட்டம் இல்லை, வள்ளலார் அப்படி இல்லை. சிற்றதிகார கேடர்கள்னு அவர் சொன்னார்னா அன்னைக்கு இருக்கிற அதிகார மையத்தை கேள்வி கேட்டார். அதனால அப்படிலாம் இல்லாம நம்ம ஒதுங்கி நின்றுக்கிட்டு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஆகாது. அது நான் ஒரு சொல்றது வந்து சங்கடமா இருக்கலாம், ஆனா இப்படி செய்யவில்லை என்றால் பாதுகாக்க முடியாது. இப்ப நமக்குள் திரும்ப நான் தொடங்கி நடத்தி வரேன். நம்முடைய பலம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த vallalar மன்றங்கள் நிறுவனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பல இடத்துல கட்டடங்கள் கட்டி கூட தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், தலைமுறை தலைமுறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது அதனுடைய பலம். அதனுடைய பலவீனம் ஒருங்கிணைப்பே கிடையாது. ஒருங்கிணைப்பு இல்லைங்கிறது இயல்பாக அறியாமையில மட்டுமில்லை, ரொம்ப தெரிஞ்சதுனாலே இருக்குது. ரொம்ப தெரியும், எனக்கு தெரிஞ்சதுதான் எல்லாம். யாருடைய ஒட்டப்பட்டார் அவர். பியூரிட்டானிசம், அதாவது அந்த தூய்மைவாதம் பேசிக்கிட்டு யாரும் யாருடைய ஒட்டாம இவர் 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 என்னன்னா ஜாதியை விட மாட்டாரு. மிக அடிப்படையானது வள்ளலார்ட்ட வந்தீங்கன்னா ஜாதியை விடணும். நம்ம பார்த்த மலை மலேசியாவில் சில நண்பர்கள்ட்ட போய் பார்த்தா ஐயோங்கிறான், அது எப்படி ஜாதியை வச்சுக்கிட்டு இருக்கிறான், அப்புறம் வள்ளலாருங்கிறான். சிக்கலா இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு மற்றதெல்லாம் பேசிட்டு என்ன பண்றது? இப்போ நீங்க வந்து மனித சமத்துவம் அல்ல, உயிர்ம சமத்துவம் பேசி வரவர். இப்போ இன்னைக்கு உலகத்துல மாடர்ன் பிலாசபி என்ன? சில அவன் அரசாங்க சட்டத்திலே வச்சிருக்கிறான், பூச்சிகளுக்கும் புழுக்களுக்குமான உரிமையை இந்த அரசாங்கம் பாதுகாக்கும்னு சொல்லி வச்சிருக்கிறான். இப்போ ரைட் டு லைஃப் அண்ட் லிபர்ட்டின்னு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னு வச்சிருக்கிறான். மனிதர்களுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கிறான். ஆனா சில நாடுகள் அதுக்கு போயிட்டு இருக்கிறான். எப்போ? இப்பதான் எல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள. vallalar எப்ப சொன்னாரு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. அந்த செய்தியை முதன்மைப்படுத்தணும். நமக்கு வந்து என்னன்னா, நம்ம நான் பார்க்குறேங்க, நான் பார்க்காதெல்லாம் சொல்லலை, நம்மால் சோறு போட்டுட்டு இருக்குது, அப்படியே ரெண்டு பேட்சா வந்து உட்கார்றேன், நான் பார்த்துருக்கிறேன். இவருக்கு விரும்பாம இருக்கலாம், அப்படி வரலன்னா நீ வராதலான்னு சொல்லணும்ல. அவருக்கும் போடுறாரு இவருக்கும் போடுறாரு, அது முடியல ஐயா, இது என்ன பேச்சுங்கிறேன். அப்ப இந்த இதை முன்னெடுத்து போவதற்கு நீங்கள் இவர்களை மொத்த குத்தகை மாதிரி இருந்தாங்க. நீங்க ஒரு பெரிய சேலஞ்சான காலத்துல வந்து அவருங்க vallalar. மிகப்பெரிய பஞ்சம், எங்க பார்த்தாலும் சாதி சண்டை, மத அந்த கன்வர்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கிற காலம். அந்த பீரியட்ல நீங்க வந்து இதை எதிர்க்கிறவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நேரடியாக நாத்திகர்கள் தான்.
இந்த மடங்களெல்லாம் ஏற்கனவே அப்படியே இந்த ஆரியத்துவத்தோட போயிட்டாங்க. இப்போ அதை சமாளித்து நிற்பது என்பது ஒன்று நாத்திகர்கள் அல்லது கிறிஸ்துவ பாதிரியார்கள். இதுதான் இருந்துச்சு. பசியாற்றுவது, கல்வி கொடுப்பது, சாதி வேற்றுமை இல்லாமல் எல்லாரையும் வரைப்பது என்பதெல்லாம் இவங்க தான் இருந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்தில் தான் அந்த இடைவெளியை நிரப்பியவர், வரலாற்றிலே வரலாற்றினுடைய ஒரு பாத்திரத்தை வகித்தவர் வள்ளலார். அதனாலதான் இந்த தமிழ்நா தமிழர் இனத்தினுடைய மறுமலர்ச்சியினோட மூலவர் வள்ளலார்னு சொல்லுவோம். ரெனாய்சன்ஸ் என்னுவான். ரெனாய்சன்ஸ் உலகத்துல பதினாறாவது நூற்றாண்டு பதினேழாவது நூற்றாண்டுல வந்துருக்குது ஐரோப்பிய நாடுகளில். இந்தியாவில் தமிழ்நாட்டில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான் வந்துச்சு. ஏன்னா நீண்ட காலமாக நம்ம அயலாருக்கு அடிமைப்பட்டிருந்ததுனால தாமதமாக தான் வந்துச்சு. அதனுடைய தொடக்க புள்ளி வள்ளலார் தான். நீங்கள் அன்னைக்கு என்ன இந்தியான்னு சொன்னால் பகவத்கீதை தானே. இந்தியான்னு சொன்னால் பகவத்கீதை தான். இந்தியான்னு சொன்னால் வடமொழி தான் இல்லையா? இந்தியான்னு சொன்னால் நீங்கள் வந்து வடநாட்டு தலைவர்கள் தான், வடநாட்டு அரசர்கள் தான். இந்திய நீங்கள் இப்போ இன்றைக்கும் பாருங்க, இந்திய தலைவர்கள்னு சொல்லுங்க, நம்ம ப பசங்க கிளீனாக காந்தி, நேரு, பட்டேல்னு அடுக்குவானே தவிர நம்ம ஊர்லேருந்து ஒரு ஆள் தலைவர் சொல்ல மாட்டான், வஉசியை சொல்லவே மாட்டான். நான் அவனுக்கு பாடத்தில் அப்படி சொல்லி தரல. வரலாறு இந்திய வரலாறு அப்படின்னு சொன்னான்னா வட இந்திய வரலாறு தான் சொல்லுவான். அப்புறம் நம்மளை பற்றி சொல்லணும்னா தென்னிந்திய வரலாறுன்னு தனியாக பாடம் பிடிச்சி படிக்கணும் படிக்கணும். பேரரசர்கள் சொன்னால் ராஜராஜன் வரவே மாட்டாங்க. இதுதான் அப்படி இருந்த இடத்தில் இன்றைக்கு அது தொடருது இல்லை. இப்போ நீங்கள் வள்ளலார் என்பது இவங்க எல்லாரையும் விட மிக அட்வான்ஸானவர். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே புட்டபர்த்தி சாய்பாபா தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு வள்ளலார் தெரியுதா? இதை முன்னெடுத்து செல்வது என்பதில் ஒரு ஒருங்கிணைப்பு இருந்தால் தான் முடியும். நம்ம ஐயா சுந்தரராஜன் அவர் வந்து ஒரு செயல் என்பதே சிறந்த சொல் என்பதற்கான அடையாளம் தான் ஐயா சுந்தரராஜன். அவர் செயல்பாடு தான் அதிகம். இப்போ நான் ஒரு இந்த வயதில் அவருடைய பேர் நான் சிவாட்டு சொல்றேன், நீ இதெல்லாம் முன்னுதாரணமாக வச்சுக்கணும். பறக்கிறார் பாருங்க, எங்கே நிற்கிறாருன்னே தெரியாது. நீங்கள் வந்து இவருடைய அந்த பழக்க வழக்கம், இவருடைய ஆளுமையின் காரணமாக ஒரு ஃபோன் அடித்தாருன்னா அதற்கான மரியாதை என்பது அதிகம். ஐயா நீங்கள் இவ்வளோ பேர் வந்துடணும், இவ்வளோ ரூபாயை கொடுத்துடணும் அப்படின்னா கேள்வியே கிடையாது. கொடுத்துட்டு இருக்காங்களா நான் பார்க்குறேன்ல. ஏன் அப்படி ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு, விடாப்படியான நேர்மை, இந்த செயல்பாடு உள்ளவர்கள் இந்த ஒருங்கிணைக்கிற புள்ளியாக வள்ளலார் பணியகம் இருக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இது இது இதுக்கெல்லாம் பெரிய சாயம் பூசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, அது நஷ்டம்தான். வள்ளலார் பணியகம் தான் ஒருங்கிணைக்க முடியும். இந்த இந்த அரசாங்கத்தினுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கையினுடைய ஒரு ஒரு துணை விளைவாக ஒரு நல்ல விளைவு என்னவென்றால், நம்ம எல்லாம் ஒருங்கிணைஞ்சிருக்கிறோம். நம்ம பல ஊர்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இல்லாத வள்ளலார் அன்பர்கள்லாம் இந்த போராட்ட அணிவகுப்பில் யார் யார் அப்போ தான் மண்டபத்தில் கைதாகி வச்சது தான் நமக்கு சந்தோஷம். ஏன்னா அப்படியே விட்டுருந்தான்னா அப்படியே யார் யாரும் தெரியாமே போயிருப்பான். மண்டபத்தில் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சா பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் பழகிக்கிட்டு ஊருக்கு ஒரு அட்ரஸ் அட்ரஸ் வாங்கிட்டு ஃபோன் வாங்கிக்கிட்டு பல பேர் வந்தாங்க. இந்த ஒருங்கிணைப்பை செய்யவிட்ட செய்யவில்லை என்று சொன்னால் ஒன்று, இப்போது வந்திருக்கிற ஆபத்தை பாதுகாக்க முடியாது என்பது மட்டுமல்ல, எதிர் இந்த எதிர்காலத்தில் இதை பரப்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு பன்முகப்பட்ட தன்மையில் இதை முன்னெடுத்து போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த பகவத்கீதை இந்த மாதிரியான வடநாட்டு ஆன்மீகம் தான் இந்தியாவின் ஆன்மீகம் என்று சொல்லப்பட்டதற்கு ஒரு எதிர்நிலையில் ஒரு சேலஞ்சான ஒரு லிட்ரேச்சர் சொன்னால் திருக்குறள் தான். அதை முதலில் அடையாளம் கண்டவர் வள்ளலார். நீங்கள் வந்து இந்த திராவிட இயக்கம் அது அந்த தமிழ் இயக்கம்னு கொண்டு வரும்போது அந்த அவர்கள் பக காந்தி அவங்கெல்லாம் வந்து பகவத்கீதையை தான் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கான ஒரு பிலாசபியாக முன் வச்சிருந்தாங்க. இங்கே வந்து மாற்றாக திருக்குறளை முன்வைத்தார்கள், திருவள்ளுவர் வைத்தார்கள். திருவள்ளுவர் படம் என்பதெல்லாம் அப்போதுதான் முறைப்படுத்தி வரையப்படுத்தி ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகையில் அவருக்கான பிறந்த நாள் இதுவாகத்தான் இருக்கும், இந்த ஆண்டு தொடங்க வேண்டும் என்பதெல்லாம் மறைமலையடிகள் அவர்கள் தலைமையில் அதுக்கான அறிஞர்கள்லாம் முயற்சி செய்தார். இதெல்லாம் அது ஒரு காலம். இது இதெல்லாம் வருவதற்கு முன்னால் ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தவர், அடையாளம் கண்டு அறிமுகம் செய்தவர் திருவள்ளுவரை வள்ளலார் தான். ஏனென்றால் எல்லா சமத்துவத்திற்குமான தொடக்க புள்ளியாக திருக்குறள் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட வகையில் இப்போ ஒன்று நம்ம ஐயா அவர்கள் நிறைய உரைகளை பற்றி சொன்னாங்க. நான் ஒரே ஒரு நெகட்டிவாக சொல்லிடுறேன். பரிமேலழகர் உரையை எடுத்துக்கொண்டு திருக்குறள் வகுப்பு நடத்தாதீங்க. பரிமேலழகர் உரையை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற மற்ற அறிஞர்கள் முடிவு செய்யக்கூடிய வகையில் செய்யுங்கள். சிறப்பாக இந்த திருக்குறள் வகுப்பு நடப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.